மனித வாழ்க்கையில் சில தருணங்கள் பரம பாக்கிய தருணங்கள் என அழைக்கப்படுகின்றன. அந்த பரம பாக்கிய தருணங்களில் ஒன்று முருகனின் நாமத்தை கேட்பதும் முருகனின் திருநாமங்களை ஜபிப்பதும் தான். இன்று நீங்கள் இந்த வீடியோவை திறந்துள்ளீர்கள் என்றால் அது முருகனின் அருளால் தான். முருகனின் 108 நாமங்களை கேட்பது என்பது வெறும் ஒரு ஜபம் அல்ல. அது முருகனே உங்கள் உள்ளத்தில் பிள்ளையாக பிறக்கும் தெய்வீக விதை. முருகன் நாமம் உங்கள் காதுகளில் விழும் அந்த நொடி முதல் உங்கள் வீட்டிலும் உங்கள் இதயத்திலும் ஒரு புனித சக்தி நுழைகிறது. இந்த மந்திரங்கள் அனைத்தையும் மனம் தளராது கேட்டால் முருகன் உங்களிடம் குழந்தையாக பிறக்கக்கூடும். அதாவது உங்கள் உள்ளத்தில் உள்ள அறிவும் அன்பும் அருளும் புது பிறவியாக மலரும். உங்களின் வாழ்க்கையில் தடைகள் நீக்கும், நோய்கள் குணமாகும், மன அமைதி பெறும், ஆசைகள் நிறைவேறும், தெய்வீக ஞானம் பெருகும். இப்போது மனதை அமைதியாக்கி கண்களை மூடி முருகனின் புனித உருவத்தை நினைத்துக் கொண்டு கேளுங்கள். ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் வேலாயுதாய நமஹ. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஓம் ஷண்முகாய நமஹ. ஓம் ஸ்கந்தாய நமஹ. ஓம் குமாராய நமஹ. ஓம் குகாய நமஹ. ஓம் ஓம் காந்தாய நமஹ. ஓம் குஜாய நமஹ. ஓம் செந்தில்வேலாய நமஹ. ஓம் பாலசுப்பிரமணியாய நமஹ. ஓம் தெய்வானை மணமகனே நமஹ. ஓம் வள்ளி மணமகனே நமஹ. ஓம் தேவசேனாபதயே நமஹ. ஓம் பரமநந்தாய நமஹ. ஓம் சிவகுமாராய நமஹ. ஓம் பரமபதநாதாய நமஹ. ஓம் குகபிரகாசாய நமஹ. ஓம் திருச்செந்தூரேசாய நமஹ. ஓம் கந்தமாலாய நமஹ. ஓம் வேல்முருகாய நமஹ. ஓம் குணபுருஷாய நமஹ. ஓம் ஞானபாண்டிதாய நமஹ. ஓம் தர்மமூர்த்தயே நமஹ. ஓம் சரணாகதவட்சலாய நமஹ. ஓம் தாரகாசுர சம்ஹாரகாய நமஹ. ஓம் சூரபத்ம விஜயாய நமஹ. ஓம் சிகாமணையே நமஹ. ஓம் பஞ்சமுகாய நமஹ. ஓம் சந்நிதானாய நமஹ. ஓம் செந்தூரமாத்யாய நமஹ. ஓம் பாகுலாய நமஹ. ஓம் வஜ்ரஹஸ்தாய நமஹ. ஓம் மயூரவாகனாய நமஹ. ஓம் சிங்கவாகனாய நமஹ. ஓம் வேலாயுததாராய நமஹ. ஓம் பராசக்திபதயே நமஹ. ஓம் விஷ்ணுபிரியாய நமஹ. ஓம் பரமபிரியாய நமஹ. ஓம் ஓம் புருஷாய நமஹ. ஓம் தாரகாராய நமஹ. ஓம் சுவாமிநாதாய நமஹ. ஓம் சித்திரவிலாசாய நமஹ. ஓம் நித்ய கல்யாணாய நமஹ. ஓம் பாகுபலாய நமஹ. ஓம் அபயஹராய நமஹ. ஓம் சத்ருசம்ஹாரகாய நமஹ. ஓம் மோகநாசகாய நமஹ. ஓம் துக்க நிவாரகாய நமஹ. ஓம் சபரிமலைநாதாய நமஹ. ஓம் வஜராங்கபிரியாய நமஹ. ஓம் விக்னநாசகாய நமஹ. ஓம் மனோவாஞ்சிததாயகாய நமஹ. ஓம் பாகுமதாய நமஹ. ஓம் சத்குருவே நமஹ. ஓம் சைவமூர்த்தயே நமஹ. ஓம் சக்தி சம்யுக்தாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் குருமார்க்க பிரதாய நமஹ. ஓம் ஜெயமூர்த்தயே நமஹ. ஓம் மகாவீராய நமஹ. ஓம் சூரவீராய நமஹ. ஓம் விபூதிதராய நமஹ. ஓம் பக்தவத்சலாய நமஹ. ஓம் தியானகந்தாய நமஹ. ஓம் காமபாலாய நமஹ.
ஓம் சுப்ரியாய நமஹ. ஓம் தத்பிரியாய நமஹ. ஓம் காமக்ரோத விநாசகாய நம. ஓம் பரமஞானபிரதாய நம. ஓம் நமோ நமஹ குகாய நம. Om Saravanabhavaya நம. ஓம் சகல தோஷ நிவாரகாய நம. ஓம் சுப்பிரமணிய பிரியாய நம. ஓம் கந்தர்வராய நம. ஓம் வள்ளீசேனாபதயே நம. ஓம் முருகாய நம. ஓம் கந்தனே நம. ஓம் செந்தில்நாதாய நம. ஓம் சூரவீர மகாவீராய நம. ஓம் சக்திதராய நம. ஓம் சுபமூர்த்தயே நம. ஓம் வாகீஸ்வராய நம. ஓம் கல்கிமூர்த்தயே நம. ஓம் பரிபூரணாய நம. ஓம் ஆனந்த குருபாய நம. ஓம் சத்யபிரியாய நம. ஓம் பரமகருணாய நம. ஓம் நித்யானந்தாய நம. ஓம் ஆத்ம பிரகாசாய நம. ஓம் குகாமூர்த்தயே நம. ஓம் ஞானமூர்த்தயே நம. ஓம் ஷண்முகப்பிரியாய நம. ஓம் வேல்முருகாய நம. ஓம் சத்யவாகாய நம. ஓம் பரமாத்மனே நம. Om Saravanabhavaya நம. ஓம் கந்தபுரநாதாய நம. ஓம் சுவாமி மலைநாதாய நம. ஓம் திருத்தணிகைநாதாய நம. ஓம் பாலமுருகாய நம. ஓம் உச்சிமலையப்பாய நம. ஓம் திருப்பரங்குன்றநாதாய நம. ஓம் Tiruchendur முருகாய நம. ஓம் குன்றுதோராதனாய நம. ஓம் பரமபுருஷாய நம. Om Saravanabhavaya நம.